புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ள எனக்குள்ளேயும் உள்ளேயே வந்து அவர் வாசம் பண்ண வந்துட்டாரு. எபேசியர் 2ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையை சீனாய் மலையில பேசத்தான் பேசினாரு, மோசே வந்து பேசத்தான் கேட்டாரு. ஆனா சீனாய் மலையில் எழுந்தருளின தேவன் கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே வாசம் பண்ண அவர் வந்து விட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கீங்க? அப்பனா தான் நான் யார், கிறிஸ்துவுக்குள் நான் யார், மோசேயை விட, எலியாவை விட, எலிசாவை, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை விட நான் பல மடங்கு தேவனுடைய பார்வையில் பெரியவள். நான் செய்கிற கிரியைகளை அவனும் செய்வான், என்னை காட்டிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று சவால் விடுது. நம்ம ஆண்டவர் ஏசப்பா வாயிலிருந்து வந்த வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேறணும், என்னை அப்படியே மாற்று ஆண்டவரே. எலியா, எலிசா இவங்கெல்லாம் அப்படித்தான் ஊழியம் செஞ்சாங்க. எலியா ஒரு இடத்துக்கு போறாரு, பஞ்சம் வந்துருச்சு, ஒரு விதவையை போசிக்க ஆண்டவர் விடுறாரு. அப்போ பொங்கிக்கிட்டு இருக்காங்க விதவை. அப்போ எனக்கு தண்ணி கொண்டு வாமா, தண்ணியை கொடுக்கா, ஒரு சின்ன அடையை கொண்டு வாயேன். ஐயோ அடையா, கொஞ்சோண்டு மாவு இருக்கே, அதை சுட்டு தின்னுட்டு நானும் என் மகன் சாகிறதுக்குள்ள நான் வச்சிருக்கேன், என் வார்த்தையின்படி சின்ன அடையை எனக்கு கொண்டு வா. கொஞ்சம் முடியந்தண்டியும் அவனும் அவன் வீட்டாரும் நல்ல வசனத்தை வாசிங்கம்மா. பிரகாசமுள்ள மனக்கண்கள் கேளுங்க, குருடாக்கப்பட்ட கண்களை பிரபஞ்சத்தின் அதிபதியான பிசாசானவனை என்கிட்ட உனக்கு இடமில்லைன்னு சொல்லுங்க. நான் தேவனால் பிறந்தவர், என்னைய தொட உனக்கு, எனக்கு வியாதியை கொண்டு வர, எனக்கு வியாதி. நான் அப்படிதான் சொன்னேன். எனக்கு வலி வந்த உடனே, முதல்ல வலி வந்தது உடனே, ஆனா ரெண்டாவது வலி வந்த உடனே ஆண்டவர் சுதாரிக்க வச்சுட்டாரு என்னைய. உனக்கு ஒரு கீலேயாத் உண்டு அப்படின்னு சொல்லி பேசினாரு. உனக்கு ஒரு ரண வைத்தியர் உண்டு. ரண வைத்தியர் யாரு? ஆதாம உண்டாக்கும் போது ஏவாளை உண்டாக்குனேன். எப்படி உண்டாக்குனேன்? அவன் விழா எலும்ப அப்படி எடுத்து பிறகு அதை சதையினால் அடைத்து கத்தி எடுத்தனா ரத்தம் வந்துச்சா? என்னமா நடந்ததாங்க? சதையினால அடைச்சிட்டாரு அந்த விழா எலும்பத்தான். அப்போ அவரை விட ஒரு ரண வைத்தியர், ஒரு ஆப்ரேஷன் பண்ற ஒரு டாக்டர் இந்த உலகத்துல இருக்காங்களா? இருக்காங்கம்மா. அது ஒரு பக்கம் இருக்கே, அங்க போக வேண்டாம் நான் ஆண்டவர் சொல்லலை. நம்மள முதல் நம்முடைய விசுவாசம், நாம் வசனத்தை சரியாக அறிந்தால் நாம் இந்த நாட்களிலே அற்புதங்களை நம் சரீரத்திலே நம் அதுக்கப்புறம் அது வலியே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்துச்சு, ஏய் வலியின் வல்லமையை நான் யாரு? நான் தேவனுடைய ஆலயம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம், நான் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறேன், தேவனுடைய ஆவியானவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார். நான் என்னுடைய சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்களாக இருக்கிறது. 6ஆம் அதிகாரத்தில் இருக்கு, கிறிஸ்துவின் அவயங்களாக இருக்கிறது. நீதியின் ஆயுதங்களை நான் தரித்திருக்கிறேன். நான் அவரோடு கூட பழைய மனுஷன் அடக்கம் பண்ணப்பட்டாயிற்று. இப்போ மரபணு எனக்குள்ள டீன் யார்? அவருடைய விருந்து, ஆண்டவருடைய இது மரபணு எனக்குள் இருக்கிறது, நான் தேவனால் பிறந்தவள், என்னை தொட உனக்கு அதிகாரம் இல்லை, வலியின் வல்லமை உன்னை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. அப்படியே அந்த ஒரு நிமிஷத்துல, அந்த 2 நிமிஷத்துல அந்த வலி 2-3 தடவை வந்திருக்கு அந்த வலி. அதுக்கப்புறம் இப்படி அதிக அந்த தேவனுடைய வார்த்தையை சரியாக வாயினாலே நான் பேச ஆரம்பித்தேன், அறிக்கையிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அந்த வலி இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எதுக்காக சொல்றேன்னா, நமக்கு ஒரு கீலேயாத் உண்டு, நமக்கு ஒரு ரண வைத்தியர். ரண வைத்தியர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கீலேயாத் யாரு? கல்வாரி சிலுவை. அந்த பிசின் தைலம் எப்படிப்பட்ட புண்ணையும் ஆற்றக்கூடிய வல்லமை. அந்த மருந்துக்கு அவ்வளவு ஆற்றல் இருந்தா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை, அவருடைய மாம்சத்தை நாம் பிட்டு ராபோஜனத்துல திருவிருந்துல அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிற நமக்குள்ள அவருடைய ஜீவன் இருக்குமா இருக்காதா? அவருடைய மரபணு எனக்குள் இருக்கிறது. நான் தேவனால் பிறந்தவள், நான் தேவனால் பிறந்தவள், அவருடைய வித்து, அவருடைய வசனத்தினால் நான் பிறக்கப்பட்டவள். ஏ பிசாசே, உனக்கு ஏன்ட வறுமையே, வறுமை பிசாசே, பொருளாதாரத்தை தடை பண்ணுகிற ஆவி, உனக்கு ஏன்ட இடம் இல்லை. நீங்க பேசுங்க, மலையை பார்த்து, உங்க பிரச்சனையை பார்த்து. அது வந்து ஒரு இது வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் கடினமா இருக்கும் அந்த பயிற்சி வந்து. அதாவது வந்து இந்த லூஸ் கணக்க, இந்த லூஸ் பிடிச்ச தனியா இருக்கும்போது நான் எல்லாமும் ஆண்டுடைய வசனத்தை என்ன செஞ்சிருக்கேன், அப்படியே பேசி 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 எத்தனையோ காரியத்தில் ஆண்டவர் இந்த நாட்கள்ல என்ன பிரச்சனை வந்தாலும் வசனத்தை, இதுக்குரிய வசனம் எங்க இருக்கு? இப்போ கேன்சர் வருதா, கேன்சருக்குரிய வசனங்க அதெல்லாம் நான் எழுதி வச்சிருக்கேன், ஒரு நாள் கொண்டு வரேன் உங்களுக்கு. இப்படி ஒவ்வொரு வியாதிக்கும் எப்படி எப்படி ஜெபிக்கணுங்கிற வசனங்கள் இருக்கு, வேதத்துல இருக்கு, நம்ம சட்ட புத்தகத்துல. இதை சத்தியத்தை சரியாக அறிந்து ரோமர் 10 சொல்றது போல நீதி உண்டாகும் இருதயத்தை அதை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்து அதை வாயினாலே நாம் அறிக்கையிடும் போது, பேசும் பொழுது, எலியா பேசினார்லமா, மழையை கட்டளையிடும் நாள் வரைக்கும் பானையில மாவே அதேபடியா அவரும் அவர் வீட்டாரும் சாப்பிட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே.
குறையல.
அடுத்து எலிசா பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று சொல்லி முடிக்கேன். எலிசாங்கிற தீர்க்கதரிசி ஒரு நாள் ஒரு இடத்துல ஊழியம் செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவரோட கூட தீர்க்கதரிசிகள் புத்திரர்கள் கூட இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு 20 அப்பம் தான் அவங்க கிட்ட இருக்கு. எத்தனை அப்பம்? 2 ராஜாக்கள் வரும். என்ன 20 அப்பம் தான் இருக்கு. ஆமா, 20 அப்பம், 20 அப்பமும் வார்கோதுமை கொஞ்சம் போல வார்கோதுமையா என்னமோ இருக்கு. அப்போ எலிசா என்ன சொல்றாரு, ஆண்டவர் எலிசாவை பார்த்து சொல்றாரு, அங்க ஒரு 100 பேர் வந்துட்டாங்க எலிசாவை பார்க்க. பாருங்க அற்புதம் எப்படி நடக்குன்னு, ஒரு 100 பேர் பார்க்க வந்துட்டாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இல்லை இவங்களுக்கெல்லாம் நீ ஆகாரம் கொடு அப்படின்ட்டாரு. உடனே வா இவன் என்ன செய்யறாரு எலிசா, அந்த கூட இருக்கிற தீர்க்கதரிசி புத்திரர்களை பார்த்து, இந்த பாருங்க எல்லாருக்கும் நீங்க ஆகாரம் கொடுப்பீங்களா? உடனே காதுக்குள்ள வந்து நம்ம பாஸ்டர்கிட்ட வந்து பேசணும்ல, அதே மாதிரி பாஸ்டர் வந்து பேசுவாங்க நிலவரத்தை. அதுபோல் அவன் சொல்றான், இல்லை 20 அப்பம் தானே நமக்கு தானே சாப்பிட இருக்கு, நம்ம இல்லை நமக்கு தானே 20 அப்பம் இருக்கு, 100 பேருக்கு முன்பாக இதை கொண்டு போய் வைக்க சொல்றீங்க, 100 பேருக்கு முன்பாக இதை கொண்டு போய் வைக்க சொல்றீங்க. இல்லை இல்லை, அந்த வசனத்தை மாத்திரம் வாசிருங்க. 2 ராஜாக்கள் எடுங்க, 6ஆம் அதிகாரமா?
ஆமா, 4.
இந்த வாசி எடுங்க எடுங்க, 4:16. 2 ராஜாக்கள் எலிசானாலே இப்படி வந்துடணும்.
2 16.
அப்பொழுது அவன், ஒரு பிராண உற்பத்தி காலகட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருப்பாய் என்றான். அதற்கு அவள், ஏது, தேவனுடைய மனுஷனாகிய 2 ராஜாக்கள் 4.
அது இல்லம்மா, 4:16 தானே அது?
ஆம்.
42.
பின்பு பாகால்.
பின்பு பாகால் அதான் சிஸ்டர். பின்பு பாகால் சலிசாவிலிருந்து ஒரு மனுஷன் தேவனுடைய மனுஷருக்கு முதற் பலனான வாற்கோதுமையின் 20 அப்பங்களையும் தாழ்கதிர்களையும் கொண்டு வந்தான்.
அதான் தாள் கதவு.
அப்பொழுது அவன் ஜனங்கள் சாப்பிட கொடு என்றான்.
ஆ
அதற்கு அவனுடைய பணிவிடைக்காரன், இதை நான் 100 பேருக்கு முன் வைப்பது எப்படி என்றான்.
ஆ ஆ ஆ
அதற்கு அவன், அதை ஜனங்களுக்கு சாப்பிட கொடு, சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் Sollukirar என்றான்.
ஆ அல்லேலூயா.
அப்பொழுது
Hallelujah.
ஆ ஆ
அவர்களுக்கு முன்பாக அதை வைத்தான். கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர்கள் சாப்பிட்டதுமன்றி மீதியும் இருந்தது.
அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் Sollukirar. எப்படி இருந்துச்சு? எப்படிமா கர்த்தர் Sollukirar. இப்படி பேசுற பிள்ளைகள் எழும்படணும். இப்படி பேசுற விசுவாசிகள் நீங்க எழும்புங்கம்மா. எல்லாருக்கும் அந்த பாரபட்சமே இல்லை, எல்லாருக்கும் அந்த கிருபை. இனிமே பேசுற வார்த்தைகள் வந்து நெகட்டிவா பேசாதீங்க. என்ன சூழ்நிலை தாறுமாறா இருந்தாலும் இல்லை, இது அவருக்கு அற்பமான காரியம். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அவ்வளோ இவ்வளவு பெரிய அற்புதங்களின் தேவன் அல்லவா, அவர் இந்த உலகத்தையே சிருஷ்டித்த தேவன் அல்லவா, அவருடைய ஜீவன் அல்லவா எனக்குள் இருக்கிறது. உண்டாக கடவது என்றார், உண்டாயிற்று. அப்போ அந்த வல்லமை, அந்த ஜீவன் நான் உங்களுக்குள்ள வச்சிருக்கிறேன். அதை நீங்க பேசுங்க. எலியா பேசினாரு, எலிசா பேசினாரு. இந்த நாட்கள்ல நீங்க ஒவ்வொரு விசுவாசியும் அற்புதங்களை எல்லா ஊழியத்திலையும் ரொம்ப லேசான ஊழியம் அற்புத அடையாளங்களை செய்கிற ஊழியம் தான். அல்லேலூயா. நம்ம நினைச்சுக்கிட்டோம் என்னமோ அற்புத அடையாளங்கள் ஊழியம் தான் எல்லா ஊழியத்தை விட பெருசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா ஊழியத்தை விட ரொம்ப எளிதில் செய்ய வேண்டியது அற்புத அடையாளம். இதுக்குன்னா நம்ம யாரும் தெரிஞ்சுக்கணும், கிறிஸ்துவுக்குள் நான் யாராக இருக்கிறேன். நம்முடைய கண்கள் பிரகாசம் உள்ள மனக்கண்கள், தேவனுடைய வசனங்களை சரியாக கொள்ள வேண்டும். இதுவரை நான் சரியா அறியாம நான் செலவழிச்சது போல நீங்க செலவழிச்சிடாதீங்க. நான் அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த கேசட் அந்த யூடியூப்ல அதை போட்டேன். கீலேயாத்தின் அனுபவத்தை நான் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக அந்த இதை நான் உங்களுக்கு வேணா அந்த ஒரு சிலருக்கு அனுப்புறேன், நீங்க அதை பாருங்க. அதை கேட்ட மறு வாரமேவும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 100 பேருக்கு அனுப்புனேன். அதுல ஒரு 2-3 பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, சிஸ்டர் நான் இந்த அனுபவத்தின் மூலமாக தான் கடந்து போனேன், இனிமே செலவழிக்க என்கிட்ட பணம் கிடையாது, ஐயோ என் கண்ணை ஆண்டவர் திறந்துட்டாரு, என் கண்ணை ஆண்டவர் திறந்துட்டாரு, எனக்கு ஒரு கீழையா நான் இனிமே பயப்பட மாட்டேன். கட்டி போல தெரியுதா? ஏய் புற்றுநோயா இருக்குமோ, அதா இருக்குமோ, இதா இருக்குமோ, ஏய் பயப்படாதே. ஆண்டவர் என்ன சொன்னாரு? பயப்படாதே நமக்கு சொல்லியிருக்காரு நம்மளுடைய ஆண்டவர். அப்போ பயந்துக்கிட்டு ஓடாதீங்க, முதல்ல தேவ சமூகத்துல உட்காருங்க. வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு இந்த வியாதியை குறித்து, அந்த வியாதியை குறித்து நான் வேணா உங்களுக்கு அனுப்புறேன். அப்ப எனக்கு ஆண்டவர் இதை கொடுத்தார். கீலேயாத்தின் பிசின் தைலம் இல்லையோ, உனக்கு கல்வாரி சிலுவை இல்லையா, உனக்கு ஒரு ரண வைத்தியர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செத்து போயிட்டாரா, இல்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உனக்கு செத்து போயிட்டாரா அப்படின்னு ஆண்டவர் கேட்டாரு. அப்ப உனக்கு ஒரு ரண வைத்தியர் உண்டு. உள்ள உள்ள உறுப்புகள், உள்ள உள்ள கல் கற்கள், பித்தப்பையில கல் இருக்கா, எதுல என்ன இடத்துல என்ன வியாதி, என்ன சூழ்நிலைகள் இருந்தால் நீ பயப்படாத. உன்னோடு இருக்கிற தேவன் அதிசயங்களின் தேவன், அற்புதங்களின் தேவன். மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்குவார். பெரிய பர்வதம், பெரிய மலையை நீ என்ன செய்வ? உன் கால் பட்ட உடனே, அவன் யோர்தான்ல ஆசாரியர்களின் கால்கள் பட்ட உடனே யோர்தான் எப்படி பிரிந்ததோ, நீ அதை விசுவாசி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய கர்ப்பப்பையில, பித்தப்பையில எந்த இடத்துல எந்த கட்டி இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே கரைந்து போ. குன்றுகளை பதருக்கு பதர்னா என்னது? தூசியா போயிரும். குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்குவாய். அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பெரிய குன்று இயேசுவின் நாமத்தை கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லும் போதே அங்க என்ன மிராக்கிள் நடக்கு. அல்லேலூயா. அதனாலே நேரம் ஆகிவிட்டது, அவ்வளவுதான் நினைக்கிறேன். நிறைய கொண்டு வந்தேன், என்னால சொல்ல முடியல. அதனால ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவர் ஜெபிக்க சொன்னாரு. பொருளாதாரத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இன்றைக்கு நம்மளுடைய தாழ்வு மனப்பான்மை. ஆரம்பத்துல இருந்தே கிறிஸ்தவங்கன்னா இப்படித்தான், கொஞ்சம் கஷ்டப்பட்ட கஷ்டமான பாதையில தான் ஆண்டவர் கொண்டு போய் பிறகுதான் ஆசீர்வதிப்பார். அந்த நூதன உபதேசமெல்லாம் எடுத்துக்கிடாதீங்க. ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? எப்படி ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை எப்படி ஒரு பெரிய எஜமானுடைய பிள்ளை அவன் பிச்சைக்காரனா இருக்கான் விரும்புவானா?
அப்போ நம்ம ஆண்டவர் யார்? நாம் ஆராதிக்கிற தேவன் எல்லாவற்றையும் உண்டாக்கிறவர். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை புறஜாதிகளாகிய உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நான் கொடுத்து விட்டேன், நான் தந்து விட்டேன். நீங்க ஏன் சுதந்திரிக்க முடியாம இருக்கீங்க? அது தெரிஞ்சு அதை எடுத்துக்கிட முடியாம ஏன் இருக்கீங்க? கையை நீட்டி அதை எடுக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு அவ்வளவு சோம்பரையா உங்களுக்கு? விசுவாசம் எப்படி வரும்? கேள்வியினால வரும். எப்படி வரும்? தேவனுடைய வசனத்தை சரியாக அறிந்து கொள்வதற்கு இந்த ஒரு அனுபவம் என்னோடு எனக்கு கற்றுக் கொடுத்தது தெரியுமா? அப்ப இந்த ஒரு கேசட்டு இந்த யூடியூப்ல கீலேயாத்தின் அனுபவம் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க பாருங்க. உடனடியாக ஒரு 3 ஃபோன் வந்துச்சு. சிஸ்டர், இனிமே எந்த வலி வேதனை, எந்த நோய், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஓட மாட்டேன், பயப்பட மாட்டேன். ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆனா நான் இனிமே தியானிப்பேன், ஒரு நோட்டு போடுவேன். அந்த வியாதியை வசனங்களை நான் எழுத முதல்ல எழுது, அதாவது வந்து கஷ்டப்படணும். அதாவது தேவனுடைய வார்த்தையை என்ன செய்யணும்? கொஞ்சம் கிரைய செலுத்தணும். தேவ சமூகத்துல உலகத்துக்கெல்லாம் கொடுக்குற நேரத்தை விட, ஊழியம் செய்யறவங்களுக்கு தெரியும், ஊழியம் செய்யற நேரங்களை விட நீங்க ஜெபிக்கிற நேரம், நீங்கள் வேதத்தை தியானிக்கிற நேரம், பொழுதன்னைக்கு நம்மளால ஜெபிக்க முடியாது. அதுக்கு தான் அந்நிய பாஷையை கொடுத்துருக்கிறாரு. ஆனபடினால அந்நிய பாஷை ஜெபத்துக்கு வல்லமை இருக்கு. பிசாசெல்லாம் நடுங்குவான். வானமண்டலத்துல பொல்லாத ஆவிகளின் சேனைகள் எல்லாம் அந்நிய பாஷை தெரியாது. அதுக்கு நம்ம ஜெபத்தை தடை பண்ண முடியாது. வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோட நான்லாம் ஒரே அந்நிய என் மூளைக்கு எட்டின 2-3 வார்த்தை தான் பேசுவேம்மா. மற்றபடி அந்நிய பாஷையில தான் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஒரே ஒரு வசனம் வாசிட்டு விட்டுறேன். நீதிமொழிகள் எடுங்க, 16ஆம் அதிகாரம், ஒரே ஒரு வசனம் ஆண்டவர் ஞாபகப்படுத்துறார். இப்ப அது உங்களுக்கு பிரயோஜனமா கடந்து வரப்போகுது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறதே. வாசிங்க சிஸ்டர், 16 நீதிமொழிகள் 1 வாசிட்டு முடிச்சிருவோம். ஆமா, அந்த அதிகாரம் நீதிமொழிகள். ஆமா, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுமா, விட்டுறாதீங்க. மரணமும் ஜீவனும். சரி, நானே சொல்லிடுறேம்மா, தேவையே இல்லை. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்.
அவர் கனியை புசிப்பார்.
அப்போ மரணத்தையும் ஜீவனையும் ஆண்டவர் எங்க வச்சிருக்கிறாரா? ஒரு விசுவாசியினுடைய வாய் நாவு சாதாரணமானதல்ல. நம்ம தேவாதி தேவனை, ஜீவனுள்ள தேவனை நம்ம துதிக்கிறோம். நமக்கு தேவதூதர்கள் இருக்காங்களாம். ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு தேவதூதர்கள் உண்டா. நம்ம ஜெபிக்கும் போது கூட இருப்பாங்களாம், துதிக்கும் போது நம்ம எங்க போனாலும் அவங்க கூட இருப்பாங்களாம். நம்ம கண்ணு தான் குருடாக்கப்பட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. அப்போ ஜீவனை பேசுங்க.
18.
வாசிங்க.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில்
அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதட்டின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான்.
அதான். அதுல இருந்து வாசிங்க.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்.
அதில் பிரியப்படுகிறவர்கள். மரணமும் ஜீவனும் நம்மளுடைய நாவுல இருக்கான். நீங்க மரணத்தை புசிக்க போறீங்களா விரும்புறீங்களா? ஜீவனை புசிக்கணும் விரும்புறீங்களா? சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அப்போ நாவின் அது, அப்போ நம்ம நாவு, ஒரு விசுவாசியினுடைய நாவு வந்து சாதாரணமானதல்ல. இனிமே தேவையில்லாம அது என்னத்த நடக்க போகுது? வசனம் சொல்லுது. நானும் பேசியிருக்கேன், நான் ரொம்ப யோக்கியமா இங்க நிக்கல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் என்னை திருத்திட்டு வராரு. என்ன அப்போ ஒரு விசுவாசியுடைய வாயில நெகட்டிவான வார்த்தையே வரக்கூடாது. அப்படி பேசினா நம்ம விசுவாசியே இல்லை, அவிசுவாசி. அப்போ அவிசுவாசிகளுடைய கண்களை பிசாசு என்ன செய்வான்? குருடாக்கி போட்டுருவான். இதை விட கேடுகட்ட நிலைமையில ஆவிக்குரிய வாழ்க்கையில பிச்சை எடுக்க வச்சிருவான் சத்துரு நம்மளை. அநேக நம்ம மூலம் ஆண்டுடைய நாம தூசிக்கப்படும். எந்த காலமெல்லாம் தரித்திரியத்துல இருக்கா, காலமெல்லாம் கஷ்டத்துல இருக்கா, காலமெல்லாம் இந்த சிறையிருப்புல இருக்கா, அதுக்கு ஆண்டவர் நம்மளை வைக்கிறார். நாமும் வாழ்ந்து வையகத்தையும் வாழ வைக்கும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இருக்கிறோம். ஆனபடினால நம்ம வாயினால நம்ம என்ன பேசணும்? ஜீவனை பேசுங்க. நம்ம நாவு மிக மிக முக்கியமானது. ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். நம்மளுடைய நாவினுடைய அதிகாரம் வல்லமை என்ன தெரியுமா? அமெரிக்காவில் உள்ள பென்டகனை பத்தி யாருக்கு தெரியும்? பென்டகன் அங்க என்ன இருக்கு?
இராணுவ
ராணுவ தளபதி, பாராளுமன்றம். அப்போ அங்கதான் ஐக்கிய நாட்டு சபை. அங்க என்ன இருக்கு? ஐக்கிய நாட்டு சபை. இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் கூடுகிற ஒரு சட்டசபை. அங்க இயற்றப்படுகிற சட்ட திட்டம் அங்க ஒண்ணு இயற்றியாச்சுன்னா அது உலக நாடுகள் எல்லாரும் அதுக்கு அடிபணிஞ்சுதான் ஆகணும். அதை எதிர்க்க எந்த வல்லமையும் பக்கத்துல வர முடியாது, எந்த அரசாங்கமும் வர முடியாது. அப்போ அமெரிக்காவில் உள்ள அந்த பென்டகன்ல இருக்கிற அந்த வல்லமையை விட ஒரு விசுவாசியினுடைய வாயில் இருக்கிற வல்லமை அதிகாரம் மேலானது. அல்லேலூயா. இப்பொழுதே இறங்கட்டும், இப்பொழுதே அந்த அபிஷேகம் இறங்குது, இப்பொழுதே அந்த அக்கினி ஒவ்வொருவரையும் பற்றி பிடிக்க போகுது. இனிமே நீங்க அப்படி பேச போக மாட்டீங்க. இனிமே நீங்க விழிப்புள்ள விசுவாசிகளாக நீங்க இருக்க போறீங்க. நான் தேவனால் பிறந்தவன், நான் தேவனுடைய வசனத்தினாலே அம்மா அப்பாவால பிறந்தேன், அது செத்துட்டேன், ஞானஸ்நானத்தின் மூலம் அடக்கம் பண்ணப்பட்டாயிற்று, நான் இப்போ ஒரு புது சிருஷ்டியா இருக்கிறேன். ஆனபடினாலே நான் விசுவாசமா நான் என்ன சொல்றேனோ அதுதான் நடக்கும். நான் என்ன பேசுறேனோ, நான் என்ன நடக்கிறேனோ அதுதான் நடக்கும். அப்போ மரணமும் ஜீவனும் இந்த நாவினுடைய அதிகாரத்தை. அப்ப நாவை நம்மளுடைய பிள்ளைகளை குறித்து, பேரபத்திகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, தொழிலை குறித்து நம்ம எந்த ஒரு வார்த்தையும் அனாவசியமா தேவையில்லாம இனிமே பேசாதீங்க.
அதனாலதான் இன்றைக்கு பல ஆசீர்வாதங்கள் தடையாக நம்முடைய காரியங்களிலே நாம் இருக்கிறோம். நாம் நல்லா இருக்கணுங்கிறதான் ஆண்டவருக்கு. எல்லா கண்களை மூடுவோம், நேரம் ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. ஒரு நன்மையும் நமக்கு குறைவுபடாது ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தான் ஆண்டவருடைய பிள்ளைகளை பின்தொடரும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆனபடியினாலே இந்த நாட்களிலே சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்வதற்கு என் கண்களை திறப்பீராக ராஜா. அதற்கு நான் நேரத்தை ஒதுக்குகிறேன். உலகத்தின் காரியங்களை நீங்க ஐடியிலே வேலை பார்க்கலாம். அந்த நேரத்தை விட ஆண்டவருக்கு கொஞ்சம் நேரம் கொடுத்து பாருங்க.
ஆமென்.
உங்களுடைய வாழ்க்கைய கர்த்தர் தலைகீழாக இப்பொழுது இருக்கிறதை விட 1000 மடங்கு கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அருமையானவர்களே, நிறைய கொண்டு வந்தேன், என்னால பேச முடியல. என்ன இருந்தாலும் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இந்த நாட்களிலே பொருளாதார கஷ்டங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதிகமாக இருக்கிறது. பொருளாதாரத்தை, ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கட்டவிழ்த்துட்டு வான்னு சொல்றாரு. உனக்கு நான் அதிகாரத்தை தாரேன்.
ஸ்தோத்திரம்,
இன்றைக்கு நான் ஒரு புதிய அற்புதத்தை செய்ய போகிறேன். இன்றைக்கு கிறிஸ்தவ பிள்ளைகளுடைய, தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடன் வாங்குகிறவர்களாக இருக்கிறார்கள். ரொம்ப பொருளாதாரத்துல தங்களுடைய தொழில பொருளாதாரம் இல்லாம எதுவுமே செய்ய முடியாம, சரியான வேலைக்கு கூட போக முடியாம, சரியான படிப்பு, விரும்பின படிப்பை அடைய முடியாம, விரும்புகிற அந்த வேலையை தொடர்ந்து அதுல முன்னேறி போகக்கூடாதபடிக்கு இருக்கிறதுக்கு பொருளாதாரம் ஒரு பெரிய தடையாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஓ, நீங்க நினைக்கலாம் என்ன அப்படின்னு. நீங்க தஞ்சை மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. தஞ்சை மாவட்டம் அங்க நெல் விளையும் பூமின்னு சொல்லுவாங்கல்ல, அங்க மேட்டூர் டேம் கட்டியிருக்காங்க. மேட்டூர் டேம் தானது? ஆமா. அந்த டேம் வந்து யார் கட்டினா தெரியுமா? அதுக்கு 10,000 கோடி ஆச்சு. அதை யார் கட்டினா தெரியுமா? வெளிநாட்டுல இருந்து ஊழியம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள்.
குயின்.
அவங்க எல்லாம் கட்டினாங்க. அவங்க எல்லாம் தெரியாமல அவங்க எல்லாம் இங்க வந்து மருத்துவமனைகளை இதெல்லாம் யார் வச்சு நம்ம கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் டெல்லி கவர்மெண்ட்டும் கொடுத்துமா அவங்க கட்டினாங்க? இல்ல, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தபடினாலே அவங்க பொருள் எப்படியாவது சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு ஒரு டேம் கட்ட 10 கோடிக்கு மேல ஆகுமா. அப்ப அந்த நாட்கள்லயேவும் அந்த ஆங்கிலேயன் பணம் அதை நிறைய அறிவிச்சிட்டாங்க அவங்க.
ஒத்த விசுவாச ஒத்த விசுவாச கட்டுறாங்க அவங்க. எங்க வீடு உள்ள எழுதி போட்டோ வச்சு வச்சிருக்காங்க.
பணம் இருந்ததுனால தங்கி இருந்து அங்க ஊழியம் செஞ்சாங்க, நற்செய்தி அறிவிச்சாங்க. அந்த மக்கள் நல்லா இருக்கட்டும், ஒரு கிறிஸ்தவன் வந்து இங்க ஊழியம் செஞ்சான், அந்த பூமி நல்லா இருக்கு, நெல் விளையும் பூமியாக இது காணப்படுகிறது. அதற்கு காரணம் என்ன? அதுக்கு செலவழிக்கிறதுக்கு ரூபா வேணும் இல்லம்மா. பணமோ எல்லாவற்றுக்கும் உதவும். அப்ப ஆண்டவர் நம்மளை ஐஸ்வர்யத்திலே, ஐஸ்வர்யம் பணமோ எல்லாவற்றுக்கும் உதவும். ஐஸ்வர்யம் இருந்தா தான் நம்ம ஏழைகளுக்கு அனாதை விடுதிகள் நடத்தலாம், திக்கற்ற பிள்ளைகளுக்கு முதியோர் இல்லங்களை வைக்கலாம், இன்னும் கவர்மெண்ட்ல நம்ம பெரிய பெரிய காரியங்களை நாம் செய்யலாம், பெரிய எலெக்ஷன்ல நிக்கலாம்.
எல்லாரும் நம்ம எல்லா உதவியும் செய்யலாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால நம்ம பெரிய எம்பிக்களாக, எம்எல்ஏயாக, பிரதமராக எல்லாமாக கர்த்தர் நம்மளை மாற்ற வல்லவராயிருக்கிறார். நீங்க யூடியூப்ல பாத்தீங்கல்ல, இப்ப ஜெயிச்ச அந்த ட்ரம் இருக்கார்ல, அமெரிக்காவில ஜெயிச்சவரே, அவர் ஜெயிச்சு வந்திருக்காரு. வந்த பிறகு அவர் வாய்க்கு வார்த்தை அவர் ஒரே ஜெபத்துலதான் இருந்திருக்காருமா. அவர் ஜெயிச்சு அவர் அதாவது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஊழியக்காரங்க எல்லாம் ஒவ்வொருத்தரா வந்து அவர்கிட்ட வந்து தனி ரூம்ல ஜெபிக்காரு. அதெல்லாம் நான் பார்க்கேன், ஜெபிக்காங்க. அப்போ ஆண்டவர் மேல விசுவாசம் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் ஓட்டு தான் வித்தியாசம். அந்த அம்மா எல்லாம் நம்ம இந்தியா அம்மா அங்க போய் துணை அதிபரா இருந்து அவ்வளவு திறமசாலி, நல்ல பொண்ணு தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த என்னதான் இருந்தாலும் ட்ரம்மு தன்னுடைய தவறையெல்லாம் முந்தின நாட்கள்ல என்னென்ன குறைகள் இருந்ததோ அதையெல்லாம் ஊழியக்காரங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. இதையெல்லாம் நீங்க சரி செய்யுங்க, இதையெல்லாம் சரி செஞ்சா ஆண்டவர் உங்களை உயர்த்துவாரு. நிறைய ஊழியக்காரங்க அவர்கிட்ட வந்து ஜெபம் பண்றாங்க. எலெக்ஷனும் முடியுது. எலெக்ஷன்ல பேசும்போது வெற்றி பெற்று பேசும்போது ஒரே இயேசு கிறிஸ்து பெரியவர் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை பற்றி சாட்சி கொடுக்காரு ட்ரம்மு ஏசப்பா பிள்ளை. என்ன இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்திலே பெரியவர் என்று அவர் நான் எல்லாம் யூடியூப்ல எத்தனை அவருக்கு அனுப்பிட்டேன், அதை அனுப்பியிருக்கேன். ட்ரம்மு அப்போ கொஞ்சம் வித்தியாசம் தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். இப்ப வந்து அம்மா அவ்வளவு ஓட்டு எடுத்து ஜெயிச்ச அம்மா ஆண்டவருடைய கிருபை மாத்திரம் ட்ரம்மு கூட இல்லைன்னா அந்த அம்மா வந்துரும் மேல. கொஞ்சம் தான் ஓட்டு. இப்ப வந்து அம்மா அவ்வளவு ஓட்டு 85% மேல எடுத்துருச்சு. அவர் கிட்டத்தட்ட அவர் பக்கத்துல வந்துருச்சு. ஆனாலும் ட்ரம் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தரை நம்பினாரு. நிறைய ஊழியக்காரங்க அவருக்காக ஜெபிச்சாங்க. அதனால ஜெயிச்ச பிறகு பாருங்க, நிறைய பேரு அவருக்கு தனியா போய் தீர்க்க தரிசனம் சொல்லி அவரை உற்சாகப்படுத்தி அவரை பலப்படுத்தி இது பண்றாங்க. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் அதிபதிகளாக பெரியவர்களாக, கர்த்தர் பெரியவர், அதுபோல அவருடைய பிள்ளைகளும் பெரியவர்களாய் இருக்கணும். துட்டு இருந்ததுனால தானமா அவன் 10 கோடியில வந்து தஞ்சை மாவட்டத்துக்கு அவ்வளவு பெரிய டேம் கட்டினாரு இங்கிலீஷ்காரரு. அப்ப நமக்கு ஆண்டவருக்கு நம்மளை ஆசீர்வதித்தா நம்மளும் தேசத்துக்கே, நம்மளுடைய சபைக்கே, ஊழியங்களுக்கே, சமுதாயத்துக்கே செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் நம்ம சரியா சத்தியத்தை சரியாக தெரிந்து கொண்டால் நம்ம பணத்தை கேட்போம். அல்லேலூயா. என்னை ஐஸ்வர்யவானாய் மாற்றும், என்னை பெரிய ஆளா மாற்றும். இந்த தெருவுல எலெக்ஷன் நடக்கா நில்லுங்க, தைரியமா நில்லுங்க. ஆபிரகாம் லிங்கனோடு இருந்த கர்த்தர் உங்களோட இருக்க. விறகு வெட்டினவன ஜனாதிபதியா, அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதியா மாத்தினாரு. பிறகு நிறைய காரியங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார்ல எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகளுக்கு. நமக்கு செய்ய மாட்டேங்கிறான். அல்லேலூயா. கண்களை மூடுவோமா? அல்லேலூயா. ரூபா ராமா ரேமா ராபா பாபா ரீமா. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நீங்கள் விருத்தி அடையுங்கள். அல்லேலூயா. ஒருவேளை நினைக்கலாம், அல்லேலூயா, நான் நிறைய பேர்ட்ட பழகுனதுனால சொல்றேன், நான் எவ்வளவோ ஜெபிக்கிறேன், எவ்வளவோ நான் ஊழியம் செய்வேன், ஆனாலும் கூட ஒரு சில காரியங்கள்ல தான் ஆசீர்வதிக்கப்படுறேன், ஒரு சில காரியங்கள்ல வெற்றிடம் இருக்கு, என்னால பெற்றுக்கொள்ள முடியல.
அங்க உங்களுக்கெல்லாம் நான் ஆலோசனை ஆண்டவர் சொல்றாரு.
ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஆபிரகாமை குறித்து எனக்கு ரொம்ப எனக்கு எல்லாம் தெரியும், எங்க வேணா கேளுங்க.
ஆமென்.
எலியாவை பற்றி பைபிள்ல எங்க வேணா எதை வேணா கேளுங்க, எனக்கு தெரியும். நான் 200 தடவை 200 தடவை பைபிளை படிச்சிருக்கேன். அப்படி பைபிள்ல நான் அறிவாளி, அப்ப வேத ஞானத்தை உடையவள் தான். ஆனாலும் கூட இன்னும் என்னுடைய வாழ்க்கையில பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியல.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
நான் விரும்புகிற சில வெற்றிடங்கள் என்னுடைய வாழ்க்கையில் என் இருதயத்துல அடிக்கடி வந்து என்னை அட்டாக் பண்ணுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது, நீங்கள் அவரை அறிந்தீர்கள், இவரை அறிந்தீர்கள்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
ஆபிரகாம் அறிஞ்ச ஆபிரகாம் ஈசாக்கு அறிஞ்ச ஈசாக்குடைய ஆசீர்வாதங்கள் தான் கிடைக்கும்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
எல்லா ஆசீர்வாதங்களும் எப்படி கிடைக்கும்? அப்போ கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வசனத்தை அறிய வேண்டிய விதத்திலே நீங்கள் அறியும் பொழுது எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றுக்காரனாகிய A to Z வரை உள்ள சகல ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றுக்காரராகிய அவருடைய ஆசீர்வாதத்தை உங்கள் மேலும் என் மேலும் ஆண்டவர் பொழிந்ததுல இன்றைக்கு நம்ம மத்தியில வந்திருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார், இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
நான் இனிமே நல்லா பேசுவேன், இனிமே நான் தைரியமா பேசுவேன், நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன். நான் இந்த கோயில்பட்டியிலேயும் எங்க சர்ச்சு தான் இத்தனை பெரிய சர்ச்சா இருக்க போகுது, இத்தனை உடன் ஊழியர்களை கர்த்தர் எனக்கு தரப்போகிறார், இத்தனை எனக்கு தொபோராள்களை தரப்போகிறார்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
இப்படி பெண்கள் கூட்டத்துக்கு நான் தான் தலைவியா இருக்க போகிறேன், தெபொராள் குழுவுக்கு நான் தான் தலைவியா இருக்க போறேன், எஸ்தர் குழுவை நான் உருவாக்க போகிறேன் என்று சொல்லி உங்க வாயினால கர்த்தர் என்னை சாதாரணமான ஒரு காரியத்துக்கு சாதாரண விசுவாசியா சும்மா சேர்ல உட்கார்ந்துட்டு தேய்ச்சிட்டு போக என்னை அழைக்கல.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தர் என்னை அசாதாரணமான காரியத்தை செய்வதற்காக என்னை அழைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை அவனும் செய்வான், என்னை காட்டிலும் பெரிய கிரியைகளையும்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென்.
ஐயா மார்கள் நிறைய பேர் ஆண்டவர் மோசேயை விட பெரிய அழைப்பு உள்ளவர்கள், யோசுவாவை போல பெரிய அழைப்பு உள்ளவர்கள், தானியேலை விட பெரிய வாலிபர்கள் உட்கார்ந்திருக்கீங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. ஓ ரீகா ரா சேகா ரா பாபா பாபா. அன்னை தெபோராளை விட, எஸ்தரை விட, ஹல்லேலூயா, மரியாளை விட நிறைய நிறைய அன்று மரியாள் இயேசுவை இருதயத்துல தான் சுமந்தான், வயிற்றுல தான் சுமந்தான்.
ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு இருதயத்தை சுமக்கிற உன்னை ஓ ரீகா பா ரா பா லா பாபா, ஒரு ரட்சகியாக, ஒரு நியாயாதிபதியாக உன்னை இந்த கோயில்பட்டிக்கு எழுப்ப தேவன் விரும்புகிறார்.
ஸ்தோத்திரம் ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
ஓ ரீபா ரீமா ராமா லாபா, உன்னை ஒரு பெரிய தலைவியாக கர்த்தர் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
எல்லாரையும் லீட் பண்ணி நடத்தக்கூடிய ஓ சீக்காரபா இந்த சிஸ்டரா அப்படியே அண்ணாந்து உன் எட்டாத உயரத்தில் உன்னை உட்கார வைக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென்.
ஓ ரீபா ராபா ராபா பாபா பாபா ரீ சலாகர பலபா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
அப்படிப்பட்டவங்க இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. சின்ன சபை நினைக்காதீங்க. ஓ ரீகா மாதா ரீபா லாபா ஓ கதறி ஆண்டவருடைய சமூகத்துல இருதயத்தை ஒப்புக் கொடுங்க.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ள. ஓ ராபா பாபா பாபா பைபிள் ஸ்டடி விரும்புனீங்கன்னா சொல்லுங்க.
ஆண்டவரே
பாஸ்டர் உதவியோட மற்ற மூப்பருடைய ஆலோசனையோட வாரம் ஒரு நாள் நான் பைபிள் ஸ்டடி எடுக்கக்கூடிய எல்லா நோட்ஸும் நான் வச்சிருக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் ஒவ்வொரு டாபிக்கை குறித்தும் ஒரு வசனத்தை எடுத்தா அந்த வசனத்தையே ஒரு வாரம் பைபிள் ஸ்டடி எடுக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கிறது. ஆனா அப்படின்னாலே வசனத்தை விரும்புங்க, அதுக்கு நேரம் ஒதுக்குங்க, நாளை ஒதுக்குங்க. வீட்டு காரியங்கள் உலக காரியங்களுக்கெல்லாம் கொஞ்சம் முற்றுப்புள்ளி வைங்க. தேவைதான், அதை ஒரு லிமிட்டா வச்சுக்கோங்க. அதை எப்படியே ஒரு லிமிட்டா வச்சுக்கோங்க. ஹல்லேலூயா. ஓ தீபாலா, சத்தியத்தை சரியாக அறிந்து தேவனை அறிகிற அறிவிலே சத்தியத்தையும் அறிவீர்கள்.
ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
யோவான் 8:32 சொல்கிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
மன கஷ்டத்துல இருந்தா அது உங்களுக்கு வர வேண்டிய உயர்வு, உங்களுக்கு உங்க குடும்பத்துல உங்களுடைய இடத்துல இடைஞ்சல வந்துக்கல்ல, கர்த்தர் உங்களை மேன்மையாவும். ஓ, இந்த சகோதரனா, இந்த சகோதரியா, இவங்க பிள்ளையா, இவங்க பிள்ளையா அங்க அமெரிக்கா அங்க ஜனாதிபதி ஆயிட்டாரு, இவங்க பிள்ளையா எம்பி ஆயிட்டான், இவங்க மகனா இப்படி ஆயிட்டான், இவங்க மகளா கலெக்டர் ஆயிட்டான். ஹா ரீமா ராதா ரூமி காரா பாலா ஓரி ஷாஜா ராவா தூரா.
ஆமென். ஸ்தோத்திரம்
ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவர்கள் இங்க இருக்காங்க. ஹல்லேலூயா. ஓ, ஒப்பு கொடுங்க இனிமே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
ஹல்லேலூயா. என்னைக்காய் என்னை விசுவாசிக்கிறவன் என்னை விட பெரிய கிரியைகளை செய்ய உங்களை அழைத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம் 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 ராஜா.
தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிந்து விடுங்க. பழைய ஏற்பாட்டு ஊழியர்கள் பரிசுத்தவான்களுக்கு இல்லாத கனத்தையும் மகிமையையும் கர்த்தர் ஆண்டவர் சொல்கிறார்.
ஆமென்.
வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை அவர் தேவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
எப்படி தேவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்? தேவர்கள் என்றால் தேவனை போலல்ல, தேவனுடைய ஆற்றல் வல்லமை, தேவனுக்கு இருக்கிற எல்லா கிரியேஷன், அவர் உண்டு பண்ண வேண்டிய எல்லா, அவர் உருவாக்குகிற எல்லா வல்லமையையும் அவர் நமக்குள்ளாக வைத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
நீ தேவனால் பிறந்தவள். அடிக்கடி சொல்லுங்க அந்த வசனத்தை.
ஸ்தோத்திரம் ராஜா. ஆமென் ஆமென்
அப்படிப்பட்ட வசனங்களை உங்களுக்கு வாங்க, நான் வாரம் ஒரு நாள் பைபிள் ஸ்டடியில உங்களுக்கு எடுத்தாரேன்.
ஆமென்.
நான் தேவனால் பிறந்தவள், தேவனுடைய வித்து எனக்குள் இருக்கிறது, பிறந்தவன், நான் தேவனால் பிறந்தவன், நான் தேவனுக்காக.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
அவர் சொல்லியிருக்கிறார், என்னை விட பெரிய கிரியைகளை செய்ய ஒரு எழுப்புதல் வீரனாக வீரர்கள் இங்க உட்கார்ந்திருக்கீங்க.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
ஓ நீகாமா தூராபாலா ராபா, உங்களுடைய மகிமையினாலும் கனத்தினாலும் உங்களை முடிசூட்டுவதற்கு கர்த்தர் வந்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
பெரிய அற்புதங்களை, அடையாளங்களை உங்களுடைய பொருளாதாரத்துல, உங்களுடைய சரீரத்துல, உங்களுடைய எல்லா ஆரோக்கியத்துல, உங்களுடைய எல்லா சிறையிருப்பிலையும் கர்த்தர் இந்த நாட்களிலே ஆசீர்வாதங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் கட்டவிழ்க்கிறேன் அப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ரோ தீரே காபா.
ஆமென்.
இன்றையிலிருந்து அதற்குரிய அறிகுறிகளை காண்பீர்கள், அதற்குரிய அடையாளங்களை நீங்கள் காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஸ்தோத்திரம் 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 ராஜா.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய ஆரம்பித்து விட்டார். ஹல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த வசனங்களை ஆண்டவரே நாங்கள் இன்னும் மாடு அசை போட்டு சந்திப்பது போல நாங்கள் வீட்டிலே போய் தியானிக்க ஆண்டவரே உமக்காக கிரயம் செலுத்த எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென் ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.